ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு japan ஐ உலுக்கிய கொடூரமான சீரியல் கில்லர் Takahiro Shiraishi. இவனை பற்றி இப்போ ஏன் பேசணும், அதுக்கான காரணம் என்ன இருக்கு? இன்னைக்கு காரணம் இருக்கு. முக்கியமாக நம்மளுடைய ஊரில் இதை பற்றி பேசியே ஆகணும். யார் அவன், அவனை பற்றி நம்ம ஏன் பேசணும், இப்போ ஏன் பேசணும், இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோவில் நிறைய திடுக்கிடும் தகவல்களுக்கு இருக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகளை நம்ம டே டு டே லைஃப்பில் கேட்டுக்கிட்டே நம்ம வரோம். போதை பழக்கத்தால் அதுக்கு அடிமையாகி பெண்களை பாலியல் வன்புறவு பண்ணுறது, மூதாட்டிகளை பாலியல் வன்புறவு பண்ணுறது, கொலை பண்ணுற விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் கல்லூரி மாணவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கிளாஷ், பள்ளி மாணவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கிளாஷ், இன்ஸ்டாகிராம் முக முகத்தால் பெண்கள், ஸ்கூல் படிக்கிற பெண்கள் அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டைகள் அப்படின்னு இந்த சமூக வலைதளம் சோஷியல் மீடியாவால் இம்பேக்ட், சோஷியல் மீடியா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சந்திச்சுட்டு வரோம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு japan இல் இதை மையமாக வச்சு ஒரு சீரியல் கில்லே நடந்திருக்கு. Takahiro Shiraishi, இவ பேரை தெரியாதவங்க இருக்க மாட்டீங்க. தெரியாதவங்க அப்டேட் பண்ணிக்கிங்க, தெரிஞ்சவங்க இந்த அப்டேட்டை தெரிஞ்சுக்குங்க. அப்படியான விஷயம்தான் நடந்திருக்கு. என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன அப்டேட் நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு japan ஐ உலுக்கிய மிக கொடூரமான சைக்கோ சீரியல் கில்லர். ஏன் சைக்கோ சீரியல் கில்லர் சொல்கிறேன்? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. சாதாரண சீரியல் கில்லர் என்ன பண்ணுவாங்க, சைக்கோ சீரியல் கில்லர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நமக்கு டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியும். இவன் எத்தனை பேர்த்த கொலை பண்ணியிருக்கான்? ஒன்பது பெண்களை கொலை பண்ணியிருக்கான். ஒன்பது பேர் தானே கொலை பண்ணியிருக்கான், அதுக்கே இவ்வளோ பயங்கரமாக பேசுறீங்க? சோஷியல் மீடியாவில் இவனுடைய பேரே Twitter killer. இப்போ நம்ம எக்ஸ் தளத்தில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்னா, எக்ஸ் அப்படிங்கிற பெயர் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி Twitter அப்படின்னு இருந்துச்சு இல்லைங்களா? Twitter killer, அதாவது சோஷியல் மீடியாவில் Twitter இல் ஆக்டிவாக இருப்பாங்க. அந்த ஆக்டிவால யார் ரொம்ப சோகமாக வந்து பதிவுகளை மேற்கொள்கிறாங்களோ, முக்கியமாக இளம் பெண்கள், அதுதான் அவனுடைய குறியே. யாரெல்லாம் ரொம்ப சேடாக லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஸ்டேட்டஸ், அந்த மாதிரி போஸ்ட்லாம் யார் போடுறாங்களோ அவங்கள மட்டுமே டார்கெட் பண்ணுறது தான் அவனுடைய எண்ணம். என்ன பண்ணுவான்? அவங்கள பேச்சு கொடுக்கறது. இப்போ நான் வந்து ஒரு சோகமாக ஒரு போஸ்ட் போடுறேன், ஒரு ஸ்டோரி போடுறேன், ஒரு ரீட்வீட் பண்ணுறேன், ஒரு கமெண்ட் பண்ணுறேன்னா அதை நோட் பண்ணுறது. அதை நோட் பண்ணி ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்து அவங்க கூட வந்து ஒரு கம்யூனிகேஷன் வந்து பில்ட் பண்ணுறது. இப்போ ஒரு பெண்ணை வந்து அப்படி தான் பண்ணி அப்படி தான் மாட்டியிருக்கான் அப்படின்னா, ஒரு பெண் வந்து அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் ஒன்று போடுறாங்க. அந்த போஸ்ட்டில் பார்த்துட்டு இவன் வந்து அவங்க வந்து என்னன்னா, எனக்கு லோன்லியாக இருக்குது, நான் வந்து இந்த வாழ்க்கையை வாழவே பிடிக்கல, எனக்கு எனக்கு வந்து சாகணும் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டு. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுடைய ஃபேமிலி எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்கிறாங்க. இல்லை, லைஃப்பில் இப்படி தான் இருக்கும், பல கஷ்டங்கள் இருக்கும், அதெல்லாம் கடந்தால் நம்ம வந்து ஆகணும் அப்படின்னு நிறைய அட்வைசஸ் கொடுக்குறாங்க. ஆனால் ஒரே ஒரு ஆள்கிட்ட இருந்து மட்டும் நம்ம நினச்சா நம்ம எதனாலும் பண்ணலாம், நமக்கு வாழ நினச்சா வாழலாம், நம்ம சாவ நினச்சா சாவலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட். நம்ம இது வரைக்கும் யாரும் கேட்டதே இல்லையே, யாரும் இப்படி பண்ணதே இல்லையே அப்படின்னு உடனே அட்டென்ஷன் அந்த பக்கம் திரும்புது. கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி அவன் என்ன பண்ணுறான்னா, அந்த பொண்ணை வீட்டுக்கு வர வைக்கிறான். வீட்டுக்கு வர வச்சு அவன் நினைச்ச மாதிரியே பண்ணுறான். என்ன பண்ணுறான் அதுதான் முக்கியமான விஷயங்கள். இந்த பெண்ணுடைய உறவினர்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இவனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. போய் கேட்கும்போது இந்த பெண்ணை வந்து கேட்குறாங்க, தெரியாதுன்னு ஃபர்ஸ்ட் சொல்கிறான். அதுக்கப்புறம் ஆமா தெரியும், வந்தாங்க, என்ன பண்ண, கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிறான். என்ன கொலை பண்ணிட்டேன்னு அசால்ட்டாக சொல்கிற? ஆமாம். அவனுடைய ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரூம், ஒரு நூறு சதுர அடி கொண்ட ரூம் தான் அது. ஸோ அந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பேருடைய தலைகளை வெட்டி ஒரு ஃப்ரீசர் பாக்ஸில் போட்டு வச்சிருக்கான் தனித்தனியாக. தலைகளை மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணுடைய எலும்புகளும். என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி தனிமையில் இருக்கக்கூடிய அவங்க டிப்ரெஷன் போனவங்களை கண்டுபிடிச்சி அவங்க கூட பேச்சு கொடுத்து அவங்கள டார்கெட் பண்ணி கொல்றது தான் என்னுடைய டார்கெட்டு. நான் வந்து யாருடைய அனுமதி இல்லாமலும் கொல்லலை, எல்லாருடைய அனுமதி பெற்றும் தான் நான் கொல்றேன். அது மட்டும் இல்லாமல் நீ எப்படி டிஸ்போஸ் பண்ணுற அப்படின்னா, அவங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸில் வந்து மயக்க மருந்து கொடுத்து அவங்கள வந்து பாலியல் ரீதியாக வன்புணர்வு பண்ணி அவங்க இறந்ததுக்கப்புறம் அவங்க உடலை துண்டு துண்டாக வெட்டி அதை தலையை மட்டும் எடுத்து ஒரு ஃப்ரீசர் பாக்ஸில் போட்டு வச்சுருவாராம். ஒவ்வொரு கொலை பண்ணும்போதும் ஒரு ஃப்ரீசர் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுருவாராம். அது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா, அந்த சதைகள் எலும்பை மட்டும் விட்டுட்டு சதைகளை தனித்தனியாக வெட்டி ஒரு கேரி பேக்கில் கட்டி அது குப்பைமேட்டில் கொண்டு போடுறது. எலும்பு மட்டும் தனியாக வச்சுக்கிறது. ஏன்னா சதைகள் தனியாக இருந்தால் அது பெருசாக வந்து அடையாளம் காண முடியாது, அது ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போயிடும். இப்போ எலும்புகளை வந்து பதப்படுத்தி வச்சிருக்கிறது. இந்த ஒம்பது பெண்களுடைய தலைகளும் எலும்புகளும் அவனுடைய வீட்டில் ஒரு சின்ன ரூமில், அந்த அப்பார்ட்மெண்டோட சின்ன ரூமில் பதப்படுத்தி வச்சிருந்துருக்கிறான். ஸோ அவனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சாகும் வரை மரண தண்டனை அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க. அதனுடைய சரி அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல கொடுத்தாங்க. இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேசுகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு ஜூலை இருபத்தி ஏழு இன்னைக்கு அவனுடைய ஹேங் அப் நடந்திருக்குங்க. அவனுடைய மரண தண்டனை இன்னைக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு. அஃபீஷியலாக அவனுடைய டெத் ரேட் ஜூலை இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகே, அதை பற்றி நம்ம ஏன் இப்போ பேசணும் அப்படின்னா, இப்போ நமக்கான தேவை இருக்குது. ஏன்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் கில்லர்ஸ் எப்படி உருவாகுறாங்க, அவங்க டிப்ரெஷன், அவங்களுடைய அந்த சைக்கோத்தனமான எண்ணங்கள், ஏன் அந்த குடும்பத்திலேருந்து பிரிஞ்சு இருக்கிறது, அந்த கேர் பண்ணுற பசங்க யாருமே இல்லாமல் இருக்கிறது.
அதனால தான் இந்த japan, யூஎஸ் இந்த மாதிரி போன்ற நாட்களில் நிறைய சீரியல் கில்லர்ஸ் உருவாகுவாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்மளோட இந்தியா மாறிக்கிட்டு வருதோ அப்படின்னு தோணுது. சோஷியல் மீடியா மோகத்தால் நிறைய பேர் டிப்ரெஷனுக்கு தள்ளப்படுறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இல்லீகலான விஷயங்களில் ஈடுபடுறாங்க. முக்கியமாக நம்ம நிறைய பார்க்க முடியுது, திருமணமான ஒரே வாரத்தில், திருமணமான ஒரே மாதத்தில் கணவனை ஆள் வைத்து கொன்ற மனைவி, கணவனை கூலிப்படை வைத்து கொன்ற மனைவி, இந்த செய்திகள்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி நம்மளுடைய சமூகம் வேற எதையோ நோக்கி போய்கிட்டு இருக்கோம் இந்த சோஷியல் மீடியாவால். இந்த மாதிரி Takahiro குரே Shiraishi மாதிரி ஒரு சில ஆட்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. டார்கெட் பண்ணி லோன்லியாக இருக்கிற பசங்களையோ பொண்ணுங்களையோ டார்கெட் பண்ணி அவங்க கூட பேச்சு கொடுத்து அவங்களோட லைஃப்பை கெடுத்து அவங்கள நம்ப வச்சு அவங்கள ஏமாற்றி அவங்கள டிப்ரெஷனில் தள்ளி அவங்களோட வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு நிறைய கூட்டங்கள் இங்கே இருக்குது. நம்ம நிறைய செய்திகள் நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே அஃபிஷியலாக கம்ப்ளைண்ட் ஆன செய்திகள். அப்போ கம்ப்ளைண்ட் ஆகாத இன்னும் எவ்வளோ செய்திகள் இருக்கோ நமக்கு தெரியாது அதை பற்றி. அப்போது நம்ம இங்கே விழிப்புணர்வாக இருக்கணும். எக்ஸ் அப்படிங்கிற ஒரு தளம் இன்னைக்கு வந்து பேர் மாறி இருக்கு. Twitter போய் எக்ஸ்னு பேர் மாறி இருக்க தவிர ஆனால் அந்த பழக்க வழக்கங்கள் மாறல இல்லைங்களா? அப்போது தனியாக இருக்கிறவங்கள்ட்ட யாராவது வந்து ஒரு ஆசையாக பேசுகிறாங்க, ஒரு ஹோப் கொடுக்குறாங்க அப்படின்னா உடனே நம்ம நம்பிடுறோம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் எல்லாமே நம்பி அவங்க கிட்ட வந்து அவங்க யார் என்ன அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்ன இதெல்லாம் தெரியாமலே அவங்கள்ட்ட நம்ம வந்து நம்மளுடைய ஃபுல் ஜாதகத்தையும் சொல்லிடுறோம். அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கண்ட்ரியில் பேரண்ட்ஸ் பிள்ளைகளை கண்காணிக்கணும். பிள்ளைகளோ இல்லை சு உறவினர்களோ யாராக இருந்தாலுமே அவங்களை கண்காணிக்கணும். நமக்கு என்ன அப்படின்னு விட்டுட்டு போகக்கூடாது. நமக்கு ஒரு பெரியவங்களாக இருக்கோம், நம்ம வீட்டை வந்து நம்ம தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறோம், இல்லை நமக்கு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் தெரியுது அப்படின்னா ந பெரியவங்களோ சின்னவங்களோ ஒரு சில நல்ல விஷயம் சொன்னால் நம்ம கேட்டுக்கணும். அப்போது சோஷியல் மீடியாவில் இருங்க, நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்குங்க, தப்பே கிடையாது. ஆனால் ரொம்ப ஜாகிரதையாகவும் ரொம்ப நம்ம வந்து நம்மளுடைய செல்ஃபை நம்மளுடைய கான்ஃபிடென்ட்டை நம்ம வந்து இங்கே கண்ட்ரோல் பண்ணி நம்ம வந்து சேஃபாக இருக்கிறது இங்கே ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இன்னைக்கு ஹேங் அப் பண்ணிட்டாங்க அந்த சைக்கோ கில்லரை. ஆனால் நம்ம ஊரில் முகம் தெரியாத நிறைய சைக்கோ கில்லர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. செய்திகள்லாம் படிக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி கொடூரமாக இருக்குது. போதை கரெக்டாக போதையில் நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிறானுங்க, இந்த மாதிரி அப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிறானுங்க. எப்படா அவங்களுக்குலாம் போதை கிடைக்குது, அப்போ இதையெல்லாம் எப்படா ஒழிக்க முடியும் அப்படின்னு கேட்டால் அதுக்கெல்லாம் அவங்கள்ட்ட பதிலே கிடையாது. ஏன்னா நம்ம ஊரில் அரசு மதுபான கடைகள் எல்லா இடத்துலையுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போது புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள்லாம் கொண்டு வரணும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஏன் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம்னா, இது நம்மளுடைய ஒரு ஐ ஓப்பனர்ஸ் மாதிரி. நம்ம இங்கே இந்த இடத்துல நம்ம வந்து எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு. ஸோ இந்த japan ல நடந்த மிகப்பெரிய கொடூரம், இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த கொடூரத்தின் உச்சம் அவன் இந்த japan நாட்டில் இந்த தூக்கு தண்டனையை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்க்கிறாங்க. ஆனால் japan அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றத்தோடைய தன்மையை பொறுத்து நாங்கள் இதை கொடுக்க தான் செய்யணும். ஏன்னா இப்பவும் நிறைய குற்ற சம்பவங்கள் ரொம்ப கொடூரமாகவும் உக ரொம்ப உக்கிரமாகவும் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்போது இந்த மாதிரி தண்டனைகளே இல்லாமல் போயிடுச்சுன்னா தப்பு பண்ணுறவங்களுடைய அந்த தைரியம் அதிகமாகிடும். அப்போது நாங்கள் தப்பு எந்த இன்னும் குறையிற வரைக்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கடைசியாக ஒரு தண்டனை நிறைவேற்றினாங்க. அதுக்கப்புறம் மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு தண்டனை இப்போ தான் நிறைவேற்றிருக்காங்க japan. குற்றத்தோடைய தன்மையை பொறுத்து தண்டனைகள் கடுமையாக்கப்படணுங்க. அப்போனாதாங்க நிறைய குற்றங்களை நம்ம தடுக்க முடியும். ஆண்கள், பெண்கள், ஆண்கள் மட்டும் இல்லை, பொதுவாகவே மனித இனத்துக்கே ஒரு ஒரு சேஃபாக இருக்கும். அப்போதான் நிறைய பேர் பெண்களை வந்து வன்புணர்வு பண்ணுறாங்க. நிறைய பேர் பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு பாலியல் பலாத்காரம், பெண்கள் அப்படின்னா பெண் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் அப்படின்னு எல்லாமே வந்துடுது அதில். அதே மாதிரி ஆண்களுக்கும், ஆண்கள் கல்யாணமான ஆண்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்களை கூலிப்படை வைத்து கொல்றது விஷயங்களும் அதுவும் நடக்குது. அப்போது இங்கே வந்து தண்டனை வந்து எப்போ கடுமையாக்கப்படுதோ அப்போ தான் குற்றங்கள் குறையும் அப்படின்னு நம்ம கண்டிப்பாக இதை உரக்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.